பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் இறைநேசர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் காணக்கூடிய கனவை இரண்டு வகைகளாக நாம் கணித்து கொள்ள வேண்டும். ஒன்று சத்தியமான கனவு. இது எங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நடக்கும், இதற்கான விளக்கங்களும் இருக்கிறது. இரண்டாவது அசத்தியமான கனவு. இது எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும், நடக்காமலும் போகலாம், இதற்கான விளக்கங்கள் கிடையாது. சத்தியமான கனவு எந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படும் என்று சொன்னால், எங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்குகின்ற காலத்தில் ஏற்படுகின்ற கனவு. அதே போன்று மரத்தின் இலைகள் உதிரக்கூடிய காலம் அல்லாத காலத்தில் ஏற்படுகின்ற கனவு. அதே போன்று கணவன் மனைவி பெரும் தொடக்கோடு ஜனாபத்தோடு இல்லாத நிலைமையில் ஏற்படுகின்ற கனவு. அதே போன்று பெண்கள் மாதவிடாயினுடைய காலம் அல்லாமல் சுத்தமான காலத்தில் இருக்குகின்ற நிலையில் ஏற்படுகின்ற கனவு. அதே போன்று முன்கூட்டியே கனவில் கண்ட விஷயத்தை முன்கூட்டியே நாம் யோசித்து கொண்டு சிந்தித்து கொண்டு அதை அந்த சிந்தனையோடு ஆசையோடு இல்லாத நிலைமையில் திடீரென்று தற்செயலாக ஆசைப்படாத நிலையில் ஏற்பட்ட ஒரு கனவு. இப்படியான கனவுகள் எங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நடக்கும். இப்படியான கனவுகளுக்கான விளக்கங்களும் இருக்கிறது. அசத்தியமான கனவு எந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படும் என்று சொன்னால், பெரும் குளிப்பை கடமையாக்குவதற்காக வேண்டி ஏற்படுகின்ற கனவு. அதே போன்று முன்கூட்டியே நாம் யோசித்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டு இருந்த நிலையில் தூங்கியதின் காரணமாக ஏற்படுகின்ற கனவு. அதே போன்று எங்களை பயமுறுத்தாற்றுகின்ற அல்லது கவலையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தை காணுகின்ற கனவு. இப்படியான கனவுகள் அசத்தியமான கனவு வகையை சார்ந்தது. எங்களை பயமுறுத்தாட்டக்கூடிய கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கனவை காண்கிறோம் என்று சொன்னால், இந்த கனவு எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும், நடக்காமலும் போகலாம். அல்லாஹு தஆலா சூரா முஜாதலாவுல 10வது வசனமாக சொல்கிறான், இன்னமன் நஜுவா மினஷ் ஷைத்தானி லியஹ்ஸுனல்லதீன ஆமனு வலைஸ பிதார்ரிஹிம் ஷையன் இல்லா பிஇத்னில்லாஹ். இரகசியம் என்பது ஈமான் கொண்டவர்களை கவலையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஷைத்தானிடம் இருந்தும் வந்ததாகும். அல்லாஹினுடைய அனுமதி கொண்டே தவிர ஷைத்தானால் அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறையும் செய்ய முடியாது என்ற வசனத்தை அல்லாஹு தஆலா கூறியிருக்கிறான். ஆக இப்படியான கனவை, கவலை ஏற்படுத்தக்கூடிய, பயத்தை உண்டாக்கக்கூடிய கனவுகளை நாம்